Welcome to Sethupathi Talks. நம்ம இந்திய சுதந்திர வரலாற்றில் பார்த்தோம்னா, சுதந்திரத்திற்காக போராடியவன்னு சொன்னோம்னா நம்ம ஒரு மிகப்பெரிய ரெண்டு பேர்த்த சொல்லுவோம். அது யாருன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நம்ம தாத்தா காந்திஜி, இன்னொன்று மாமா மாமா நேருஜி. இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் தான் நம்ம மிக பெருமையாக பேசுவோம். இவர்கள் தான் சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் போல் நம்ம பேசிகிட்டே இருப்போம். மற்றவர்களெல்லாம் பார்த்தோம்னா மாநில தலைவராக சேர்த்திடுவோம். அதிலும் குறிப்பாக மக்களுக்காக போராடிய தலைவர்களை நம்ம ஜாதி தலைவராக சேர்த்திடுவோம். அதில் நம்ம தமிழகத்துலேருந்து நிறைய பேர் சொல்லலாம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சொல்லலாம், ஐயா காமராஜரை சொல்லலாம், தீரன் சின்னமலையை பற்றி சொல்லலாம், இது போல் எத்தனையோ பேர்த்த சொல்லலாம். ஆனால் இவர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர் மட்டுமே பார்த்தோம்னா தேசிய தலைவராக சொல்லுவாங்க. இதே நம்ம இந்த காலகட்டத்தில் பேசுகிறோம்னா இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறு, இந்த நாள் அப்படி என்ன இருக்குது? இந்த நாளை நாம் ஏன் அப்படி பேசணும்? கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஏன்னா இந்த நாள் தன்னுடைய சிறு வயதிலிருந்து தான் இறக்கும் தருவாய் வரைக்கும் இந்துக்களுக்காகவும் இந்து ராஷ்டிரத்திற்காகவும் பாரத தேசத்திற்காகவும் ஒரு போராடிய மனிதனின், ஒரு மகானின் நினைவு தினம் இன்று. யார் அவர்? அவர்தான் விநாயக் தாமோதர் சாவர்கர். இன்னைக்கு அவரை பத்தி நாம படிச்சிருக்கோமா? இல்லை. அவரை பத்தி பாட புத்தகங்கள் இருக்கா? இல்லை. ஆனா மாற்றா இந்திய சுதந்திரத்திற்கு ஒரு துளி கூட சம்பந்தமில்லாத பெரியார் என்று சொல்லக்கூடிய ஈவேராவை பத்தி நாம பாட புத்தகத்துல படிக்கணும். அவர் என்ன சொல்றாரு? இந்தியா சுதந்திரம் கொடுத்தாலும் பிரிட்டனிலிருந்து இந்தியாவை, குறிப்பாக இந்த தமிழகத்தை நீங்க ஆட்சி புரியணும்னு சொன்னவரை பத்தி நாம படிக்கணும். இந்து ராஷ்டிரத்தை விரிவாக்கணும், இந்துக்களுக்காக போராடக்கூடியவரை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோமா? கேள்விக்குறி. விநாயக் தாமோதர் சாவர்கர் அந்தமானில் இருக்கக்கூடிய செல்லுலார் சிறையில பத்துக்கு பன்னெண்டுல இருக்கக்கூடிய சிறையில அவ்வளவு கொடுமையான கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சார். அதுல ஒரு சில விஷயங்களை நான் இங்க உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். சுமார் நான்கு மாத காலகட்டம் இருட்டறையிலேயே அடைக்கப்பட்டிருந்தார். அவரை பார்க்கறதுக்கு, அதாவது நம்ம மனுன்னு சொல்லுவோம், நம்ம உறவினர்களோ நம்ம நண்பர்களோ நம்ம சிறையில் இருக்கும்போது நம்மளை வந்து பார்க்கலாம். அந்த பார்க்கக்கூடியதை கூட தடை செஞ்சு வச்சிருந்தாங்க. கிராஸ் பார்னு சொல்லக்கூடிய இயேசு சிலுவை அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதே போல இவரையும் சுமார் ஏழு நாட்கள் அந்த கிராஸ் பார்ல அடிச்சு தொங்க விட்டுருக்காங்க. இவ்வளவு கொடுமையான கஷ்டங்களை அனுபவிச்சாரு. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்க, காந்திஜி படாத கஷ்டங்களா? ஆமாமா கண்டிப்பா. மாமா நேருஜி படாத கஷ்டங்களா? ஆமாமா. அவர்கள் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா அவர்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் கிடைக்கப்பட்டதா இல்லையா? கிடைக்கப்பட்டது. மாமா நேருவாகட்டும் தாத்தா காந்தி ஆகட்டும் அவர்கள் எழுதிய சுயசரிதைகள் எல்லாமே சிறையில தான் எழுதப்பட்டது. நோட்டு புத்தகம் கொடுக்குறாங்க, பேனா கொடுக்குறாங்க, சப்பாத்தி கொடுக்குறாங்க, பால் கொடுக்குறாங்க. ஆனா அவருக்கு மூன்று வேளை கொடுக்கப்பட்ட உணவு ஒரு வேளையாக மாற்றியமைக்கப்பட்டது. ஏன் அது மட்டுமா? இங்க எப்படி ஐயா வ உ சிதம்பரனார் செக்கு இழுத்தாரோ அதே போல அவர் இங்க செக்கிழுத்தார். அது மட்டுமா? எத்தனையோ கொடுமைகளை அனுபவித்தார். ஒரே ஒரு வேளை தான் உணவு கொடுக்கப்பட்டது, கழிவறை கிடையாது, எவ்வளோ கஷ்டங்களை. ஆனா அவரை பத்தி இன்னைக்கு நாம பேசுறோமா? பேசுறது இல்லை. அவர் என்ன சொல்றாங்க இன்னைக்கு இருக்கவங்கெல்லாம், அது நம்ம நான் வந்து என்ன பப்பு அல்ல, பப்புன்னு சொல்கிறாங்களே, நான் வந்து ராகுல் சாவர்கர் அல்ல, நான் ராகுல் காந்தி, நான் என்ன மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கணுமா? இவர் போய் பார்த்தாரு. இன்னைக்கு பாருங்க, சுதந்திரத்துக்கு யாருமே சுதந்திரத்திற்கு ஒரு துளியும் சம்பந்தம் இல்லாதவங்க அந்த சுதந்திரத்துக்காக போராடியன்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா இந்திய வரலாற்றுல இந்திய சுதந்திரத்தை பத்தி பேசக்கூடிய இடத்துல நாம சாவர்கரை வச்சிருக்கோம். ஆனா சாவர்கரை பத்தி பேசுறதே இல்லை. பிரிட்டிஷ் சொல்றாங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல சிப்பாய் கலகம் தெரியும். அந்த சிப்பாய் கலகம் தான் நாம என்ன சொல்றோம்னா இந்தியாவின் முதல் சுதந்திர வரலாற்றிற்காக வித்திட்டதை அப்படின்னு சொல்றோம். ஆனா அதை அவங்க ரிவோல்ட்டுன்னு சொல்றாங்க. ஆனா சாவர்கர் என்ன சொல்றாரு? கிடையவே கிடையாது, ரிவோல்ட் கிடையாது, அதுதான் இந்தியாவிற்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட முதல் சுதந்திர போர் முழக்கம்னு சொல்றாங்க. இப்பேற்பட்ட தியாகி நாம மறந்துட்டோம். அது மட்டுமா, இப்போ ஐயா சுபாஷ் சந்திர போஸ் இருக்காங்க, அவங்க ஆயுதம் தாங்கி போரிட்டாங்க. யாருக்கு? ஆங்கிலேயர்களுக்கு எதிராக. இந்த பக்கம் அறமொழியில் போரிட்டவ காந்திஜியை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஆனா இவர்கள் இரண்டு பேருக்கும் மத்தியில் புரட்சிகரமான பேச்சுகளும் புரட்சிகரமான இளைஞர்களை வைத்து போராடிய சாவர்கரை பற்றி நாம் பேச மறந்துவிட்டோம். இனி வரக்கூடிய சந்ததியினர் சாவர்கரை பற்றி பேச வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு கட்ட காலகட்டங்களில் மிகப்பெரிய இயக்கமாக இருந்த அகில பாரத இந்து மகாசபாவின் மா தேசிய தலைவராக இருந்தவர் ஐயா வீர சாவர்கர். அவர் சொல்றாரு, முகமது அலி ஜின்னா எப்படி ஆல் இந்தியா முஸ்லீம் லீக் என்ற அமைப்பு இஸ்லாமியர்களுக்காக பாடுபடுகிறதோ, இஸ்லாமியர்கள் குரலாக இருக்கிறதோ, அதுபோல அகில பாரத இந்து மகாசபா என்கின்ற அமைப்பு இந்துக்களுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்புன்னு சொல்லி அந்த அமைப்பின் தலைவராக இருந்து அந்த அமைப்பை வழிநடத்தியவர் இந்த வீர சாவர்கர். அவரை நினைவு கூறுவது ஒவ்வொரு இந்தியனின் கடமை. ஐயா காந்திஜி இந்தியாவை இரண்டு நேஷனாக துண்டாடிட்டார், ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று இந்தியாவாக. ஆனால் India must not divided be two நேஷன்ஸ்ன்னு சொல்லி India has to be a one nation, Hindutva அப்படின்னு சொல்லி போர்க்குரல் இட்டு இந்தியாவிற்காக குரல் கொடுத்து இந்துத்துவாவுக்காக குரல் கொடுத்தவர் ஐயா வீர சாவர்கர். அவரை நினைவு கூறுவது ஒவ்வொரு இந்தியனின் கடமை என கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.